Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
ஊடக நண்பர்களுக்கு எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். manjolai தேயிலை தொழிலாளர்கள் போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அவர்களுக்கென்று சில நிவாரண திட்டங்களை அறிவித்திருந்தார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அம்மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையில் அரசு சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு கலைஞர் திட்டத்தின் கீழ் வீடும் அல்லது நிலப்பகுதியிலே அவர்களுக்கு 3 சென்ட் அளவிலே நிலம் என்கின்ற வகையிலும் அவர்கள் தங்களது தொழிலை வளர்த்துக் கொள்வதற்கான கடன் உதவியும் பயிற்சியும் என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அரசு இப்படியாக அம்மக்களினுடைய வாழ்வாதாரம் குறித்து ஒரு நிலைப்பாடு எடுத்து அறிவித்திருப்பதை முதல் கட்டமாக வரவேற்கிறோம். ஆனால் திமுக அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் பொதுவான நலத்திட்டங்களின் கீழ் வருகின்றன. ஒரு சில சலுகைகளோடு அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் பொருத்தமான, அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படுகின்ற திட்டங்களில் ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதை சமயத்திலே நாங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இந்த திட்டங்கள், நலத்திட்டங்கள் என்பது இந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கான நலத்திட்டங்கள் அல்லது வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் தான். ஆனால் manjolai பிரச்சனை என்பது ஒரு 4 தலைமுறை பிரச்சனை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒன்று, அது பட்டியல் சமூக மக்களினுடைய சிக்கலாகும். இன்னொரு புறத்திலே 4 தலைமுறைகளாக சுரண்டப்படுகின்ற வெள்ளையர் காலத்திலிருந்து நீட்டிக்கப்படுகின்ற ஒரு பிரச்சனையினுடைய நீட்சியாகவும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுவும் இல்லாம கடந்த 70 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த manjolai நிர்வாகத்தோடு அந்த மக்கள் நடத்திய போராட்டத்தினுடைய தொடர்ச்சியும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மக்கள் கடந்த 60-70 வருடங்களாக அந்த கம்பெனிக்கு எதிராக போராடி கொண்டே வருகிறார்கள். அந்த போராட்டத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த திமுக ஆட்சியின் பொழுது 1999 அந்த போராடிய மக்கள் 17 பேர் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு முன்பு 67, 68 காலகட்டங்களிலே அந்த மக்கள் போராட்டம் நடத்திய பொழுது அன்றைய அறிஞர் அண்ணாவினுடைய திமுக ஆட்சியானது அந்த manjolai தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்து அந்த தொழிலாளர்களுடைய தொழிற்சங்கம் வெற்றி பெறுவதற்கு ஏற்ற வகையிலே அன்றைக்கு நெல்லை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த திமுக பொறுப்பாளராக இருந்த மூத்த வழக்கறிஞர் புகழ்பெற்ற ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் அந்த மக்களுக்கு துணையாக இருந்து உதவி செய்திருக்கிறார். இது கடந்த கால வரலாறு. ஆனால் இதை என்ன சொல்லுகிறது என்றால், தொடர்ச்சியாக அந்த மக்கள் போராட்டத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள். 67இல் இருந்த திமுக ஆட்சியினுடைய நிலைப்பாடு என்பது 99இல் நிர்வாகத்துக்கு சாதகமாக மாறியிருக்கிறது. அந்த தொழிலாளர்களுக்கு எதிரான நிலைப்பாடு 99இல் நாம் பார்த்தோம். அதில் 17 பேர் படுகொலையானதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு 25 ஆண்டு காலம் கழித்து இப்பொழுது அந்த மக்களுக்கு மிக நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது. அந்த நிறுவனம் அந்த தொழிற்சாலையை மூடி வெளியேறுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சமயத்தில் எந்த விதமான தொழிற்சங்க கட்டமைப்பும் வைத்துக்கொள்ள முடியாத சூழல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருந்து தான் இந்த நிறுவனத்திடமிருந்து இந்த மக்களுக்கான திட்டத்தை, நலத்திட்டங்களை அல்லது அவர்களுக்கான நட்டை ஈட்டை பெற்றுத்தரணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையும் இருக்கிறது. இந்த சமயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலே அனைத்து மக்களையும் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை முழுவதுமாக அறிந்து அதன் அடிப்படையில் ஒரு நிவாரண திட்டங்களை இன்றைய திமுக அரசு வழங்கவில்லை என்பதை சமயத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். கடந்த வாரம் நெல்லை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் கலெக்டர் அவர்கள் நேரடியாக நானும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் முபாரக் அவர்களும் ஏனைய ஜனநாயக அமைப்புகளும் சேர்ந்து சந்தித்த பொழுது அந்த மாவட்ட ஆட்சியாளர் என்ன திட்டங்களை சொன்னாரோ அதைத்தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இது அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் அல்லது அதிகாரிகள் முடிவு செய்து என்ன நட்டையீடு தரணும்னு சொன்னாங்களோ அதைத்தான் மாண்புமிகு அமைச்சரும் முதலமைச்சர் அவர்களினுடைய திட்டம் என்கின்ற நிவாரணம் என்கின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்க. இது ஏமாற்றத்திற்கு உரியது. இது எந்த வகையிலும் ஏற்க இயலாது. இது எவ்வகையிலும் அந்த மக்களுக்கு நிவாரணத்தை கொடுக்காது. ஆகவே இதை ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு இதை முன்மொழிவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. அதை தயவு செய்து அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சமயத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். குறிப்பாக manjolai மக்களுக்கான திட்டம் என்ன? ஏன்னால் அவர்கள் மலைப்பகுதியிலே கொண்டு செல்லப்பட்டவர்கள், அங்கே 4 தலைமுறையாக இருந்திருக்கிறாங்க. அந்த நிறுவனம் அதில் வஞ்சிச்சிருக்குது. அப்போ அவர்களுக்கான திட்டம் என்ன என்பதை அந்த மக்களோடு பேசி அந்த மக்களிடமிருந்து எடுத்து தான் நீங்கள் அந்த நிறுவனத்துக்கும் அந்த மக்களுக்கான திட்டங்களை அதிகாரிகளின் வழியாக திட்டத்தை வெளியிடணும். ஆனால் ரெண்டுமே நடக்கலை. அப்போ இதை ஒரு கண் துடைப்பாக நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த நிலைப்பாடு என்பது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. திமுக அரசு இந்த நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த BPTL நிறுவனம், பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனம் அந்த நிறுவனத்தை முழுவதுமாக மூடப்போகிறார்கள். ஷட் டவுன் பண்ணக்கூடிய கம்பெனி, அந்த முழுமையாக மூடக்கூடிய கம்பெனியில் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. விருப்ப ஓய்வு என்கின்ற ஒன்றை செல்லுபடியாகாது. ஒரு கம்பெனியை மூட போறான்ற இடத்துல எப்படி விருப்ப ஓய்வு வரும்? ஒரு நிறுவனத்தில் ஒரு 5 தொழிலாளர்கள், 10 தொழிலாளர்கள் அல்லது ஒரு கணிசமான சதவீதமாக இருக்கிறவங்க விருப்ப ஓய்வு பெறலாம். ஆனால் ஒரு கம்பெனியை விருப்ப ஓய்வு எப்படி பெறும்? இது எப்படி செல்லுபடியாகும்? இது எந்த தொழிற்சங்க விதிக்கு உட்பட்டது? அது எந்த தொழிற்சங்கத்தின் எந்த தொழிலாளர் நல விதிக்கு உட்பட்டது? சட்டத்துக்கு உட்பட்டது. ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய 500 பேரும் விருப்ப ஓய்வு கொடுத்து கம்பெனி மூடுறாங்களா? இது எப்படி அமைச்சர் அவர்கள் கேள்வி கேட்கல? தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் கேட்கணுமா இல்லையா? ஒரு கம்பெனிக்கு அத்தனை பேருமே விருப்ப ஓய்வு கொடுத்துருவாங்களா? 2 வருடத்துக்கு முன்பு ஃபோர்டு நிறுவனம் அந்த நிறுவனத்தை மூடுறேன்னு அறிவிச்சாங்க, ஷட் டவுன் க்ளோஷர் அறிவிச்சாங்க. அது 3 மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்படணும். அந்த 3 மாதங்களுக்காக அந்த தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான சம்பளத்தை கொடுக்கணும். அதற்கு பிறகு மூடப்படுவதால் தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ அந்த நட்டை ஈட்டை ஈடுகட்டுவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தும் தொழிலாளர்களோட. இதான் முறை.
அந்த அடிப்படையில் ஃபோர்டு கம்பெனி நான் மூடுறேன், இழுத்து மூடுறேன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அந்த தொழிலாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி 143 நாள் வரை அவர்கள் ஒரு வருடத்திற்கு சம்பளம் என்கின்ற விகிதத்திலே எவ்வளோ காலம் வேலை பார்த்தாங்களோ அதுக்கு நட்டஈடு வாங்கினாங்க. 25 லட்ச ரூபாயிலிருந்து 80 லட்ச ரூபா வரைக்கும் நஷ்ட ஈடு வாங்கினாங்க. இதுதாங்க ஒரு முறை. க்ளோஷர் அப்படின்னு சொன்னா ஒரு கம்பெனி ஷட் டவுன் பண்றதுனுடைய முறை இதுதான். இவன் கம்பெனி ஷட் டவுன் பண்றேன்னு சொல்லிட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு எல்லாத்துக்கும் வாங்கி நான் எல்லாம் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வந்து கம்பெனி ஷட் டவுன் ஆகும்? ஷட் டவுன் ஆகிற கம்பெனிக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் விருப்ப ஓய்வு எப்படி நடக்கும்? இந்த கிட்டத்தட்ட 540 பேர்த்துக்கு கிட்ட வரைக்கும் ஏமாற்றி விருப்ப ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இது அமைச்சர் அவர் சொல்லும் பொழுது கூட சொல்லியிருக்கிறாரு, யாரேனும் வலுக்கட்டாயமாக விருப்ப ஓய்வு பெற்றிருந்தா நீங்க தொழிலாளர் வாரியத்தை அணுகலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, அங்க பிளான்டேஷன் ஆபீசர் இந்த தேயிலை தோட்டத்தை தொழிலாளர்களை அவர்களுக்கான துறையை சார்ந்த அதிகாரி நாகர்கோவிலிருந்து வந்து இந்த மக்களை சந்தித்து இவர்கள் குறை கேட்க வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு, குறை கேட்டதற்காக நீங்கள் எங்க படிவத்தில் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி எழுத படிக்க தெரியாத மக்கள்கிட்ட படிவத்தில் கையெழுத்து வாங்கிட்டு போய் அதை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமா அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த மக்களை ஏமாற்றியது அரசாங்க அதிகாரி முதல்ல, ரெண்டாவது அந்த நிறுவனம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்தி இருக்கிறத திமுக அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நீங்க தொழிலாளர் அமைச்சர் வச்சிருக்கிறீங்க, அந்த பகுதியிலே அந்த மக்களினுடைய கோரிக்கைகளை பற்றி சொல்லுவதற்கு ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன. அவர் யாரிடமும் எதுவும் கேட்கல. அப்ப அந்த கம்பெனி சொன்னதை அப்படியே கேட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்ல இவ்வளவு பேர் 25% அவங்க இந்த விருப்ப ஓய்வின் அடிப்படையில் அவர்களுக்கான பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். மீதி 75% பணத்தை நாங்கள் பெற்றுத் தருவதற்கு அரசாங்கம் உதவி செய்யும்னு அமைச்சர் சொல்றாரு. அது நீங்க சொல்ல வேண்டியதில்லை சார், அது தானா கிடைச்சிரும். ஆனா விருப்ப ஓய்வு எப்படி வந்துச்சு? நீங்க எப்படி ஒரு அமைச்சரா இருக்கிறீங்க, நீங்க எப்படி அதை வந்து ஏத்துக்கிட்டீங்க? ஒரு கம்பெனியில் எப்படி விருப்ப ஓய்வு வரும்? எப்படி வரும்? கம்பெனிக்கு அத்தனை விருப்ப ஓய்வு கொடுப்பாங்களா? அப்புறம் இன்னொன்று நான் கேட்க விரும்புறேன், விருப்ப ஓய்வு கொடுத்து அந்த கடிதம் கொடுத்து 3 மாதத்துக்குள்ளாக திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், அதை சட்டத்தில் இருக்கு. அப்ப விருப்ப ஓய்வு திரும்ப பெறலாம், 540 பேர் விருப்ப கடிதத்தை நான் திரும்ப பெறோம்னு சொன்னா திமுக அரசினுடைய நிலைப்பாடு என்ன? என்ன செய்ய போறீங்க? அப்ப அந்த மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு எல்லா தரப்பும் முடிவு பண்ணி நிற்கிறாங்க. இப்ப இதுல வந்து அந்த மக்களுக்கான தொழிலாளர்களுக்கான முறையான சம்பளம் கொடுக்கப்படலை. இப்ப ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, எல்லா நிறுவனத்திலையும் எல்லாரும் வேலை செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பெய்டு ஹாலிடே, அது சம்பளத்தோடு கூடிய விடுமுறை தான், அது ஓய்வு நாள் தான் அது. ஆனா manjolai தொழிலாளர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சம்பளம் தர்றதில்லை. அதே போல அரசு விடுமுறை நாட்களுக்கு சம்பளம் தர்றதில்லை. இப்படி கணக்கு எடுத்துட்டோம்னா அவங்க சம்பளம் தராம ஏமாத்தினதை எடுத்தோம்னால 20 வருடம் வேலை செய்தவருக்கு கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 லட்சம் கோடி ரூபாய், 10 லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்காங்க. 2028 தான் லீஸ் முடியுது. 2028 தான் அந்த தொழிற்சாலை மூடப்படணும். 24 நீ மூடுற. இப்ப 4 வருஷம் சம்பளம் எடுத்துட்டா அதுவே ஒரு 4-8 லட்ச ரூபாய் சம்பளம் வருது.
8 லட்ச ரூபா சம்பளம் அதுலேயே வருது. அப்ப இதுல ஒரு 8 லட்ச ரூபா வருது. ஏற்கனவே 20 வருஷமா நீ ஏமாத்திருக்கிற இல்லையா, அதுல 10-12 லட்ச ரூபா வருது. ஆக அந்த கம்பெனி அந்த மக்களை ஏமாத்தின தொகையே 20 லட்ச ரூபா. இது குறித்து ஏன் திமுக அரசு பேசல? நீங்க சமூக நீதி அரசுன்னு பேசுறீங்க இல்லையா? அப்ப இதையெல்லாம் முழுமையாக தெரிந்த ஒரு அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு, அவங்க அதிகாரி அவ்வளோ ஏமாத்துற வேலையை செய்யறாப்புல. அரசாங்க அதிகாரிகள் முழுமையாக அந்த மக்களுக்கு ஏமாத்துறாங்க. அந்த அரசாங்க அதிகாரிகள் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக இருந்து கொண்டு அந்த ஏழை மக்களை, தொழிலாளர்களை வஞ்சிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை அங்க இருக்குது. அப்ப அந்த அதிகாரிகள் ஏமாத்துறாங்க இல்லையா, இது யார் கேட்கறது? ஆட்சியாளர் தான் கேட்கணும், திமுக அரசு தான் கேட்டிருக்கணும், அமைச்சர் தான் கேட்டிருக்கணும், அல்லது எம்எல்ஏ கேட்டிருக்கணும், அங்க இருக்கக்கூடிய பிற மக்கள் பிரதிநிதிகள் கேட்டிருக்கணும். அப்படி யாருமே கேட்கல, அப்படி யாருமே கேட்கல. அந்த அம்பாசமுத்திரம் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் அதிமுக கட்சி சேர்ந்தவர். அந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அரசு திமுகவாக இருக்கிறது. நான் கேட்க விரும்புறேன், என்னதாங்க நடக்குது நாட்டில்? அதிமுக கட்சி தொகுதி எம்எல்ஏ அவங்க ஓட்டு போட்டு ஓட்டு வாங்கின எம்எல்ஏ அதிமுக காரரும் கேட்கல, பாராளுமன்றத்தில் போய் ஓட்டு கேட்ட காங்கிரஸ்காரரும் கேட்கல, இவங்க கிட்ட இருந்து ஆட்சி அமைச்ச திமுக அரசும் பேசல. நாங்க தான் எல்லாத்துக்கும் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாஜக வாயை திறக்கல, அல்லது இந்த திராவிடத்தால வீழ்ந்தோம், யாரு தமிழன் தமிழ இல்லைன்னு சொல்லி வீரவசனம் பேசிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழரும் வாயை திறந்து பேசல. எல்லா கட்சியும் ஓட்டு மட்டும் வாங்கியிருக்காங்களே ஒழிய அந்த மக்களுக்கு வாயை திறந்து அந்த மக்கள் உரிமை குறித்து, அதாவது இது சட்டப்பூர்வமான உரிமைகள் குறித்து ஒருத்தர் பேச தயாரா இல்லை, ஒருத்தருக்கு போராடுறதுக்கு துணிச்சல் இல்லை. அதிமுக அரசு என்ன சொன்னார்? எடப்பாடியார் என்ன சொன்னார்? அவரே எதிர்கட்சிக்காரர். திமுக அரசு இது குறித்து முறையான நிவாரணத்தை அறிவிக்கல. அந்த அதிகாரிகள் அந்த மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. அந்த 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 ஏமாத்தின அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கை திமுக அரசு எடுக்கல, அமைச்சர் பேசல. அப்ப ஆளுங்கட்சியில எதுவுமே நடக்கலன்னா எதிர்கட்சி என்ன செஞ்சிட்டு இருக்குது? எடப்பாடி என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி வரும்ல. அவர் என்ன சொன்னாரு? நாங்க சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரோம்னு சொன்னார். கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை. இப்ப வரைக்கும் அதிமுக எந்த நிலைப்பாடு எடுக்கல. அப்ப திமுகவும் முறையான நிவாரணத்தை அறிவிக்கல, அந்த கம்பெனி ஏமாத்திட்டு இருக்கிறான். நேற்றைக்கு வந்து அந்த திமுக அரசு வந்து மதுரை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் அந்த பிபிடிஎல் நிறுவனம், manjolai நிறுவனம் 1140 கோடி ரூபாய் நிலுவை வைத்திருக்கிறார்கள், தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய அந்த வரி தொகையை கட்டாமல் வைத்திருக்கிறார்கள் என்று நேற்றைக்கு அரசே வந்து ஆவணத்தை கொடுத்திருக்குது. நான் கேட்கிறேன், ஒரு தமிழ்நாடு அரசு போன்ற பலம் வாய்ந்த ஒரு அரசாலேயே அந்த கம்பெனிகிட்ட இருந்து பணம் வாங்க முடியல. அவங்களுக்கு தர வேண்டிய சட்டப்பூர்வம் வர வேண்டிய அந்த தொகையை வாங்க முடியல. 1140 கோடி ரூபாய் ஒரு அரசாங்கம் வாங்க முடியல. சாதாரண தொழிலாளி எப்படி வாங்குவான்?
எப்படி வாங்குவான்? இப்ப அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடிய கம்பெனியை ஏன் அரசு, திமுக அரசு தட்டி கேட்கல? ஏன் எதிர்கட்சிக்காரங்க பேசல? ஏன் காங்கிரஸ் கட்சி பேசல? ஏன் பாரதிய ஜனதா கட்சி பேசல? ஏன் நாம் தமிழர் போன்ற நாங்க தான் மூன்றாவது பெரிய கட்சி சொல்லக்கூடியவங்க பேசல? எந்த கட்சியுமே பேசல. ஏன்னா பிபிடிஎல் நிறுவனம் 30 வருஷமா பிஜேபி கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அந்த கட்சி வளருவதற்கான 30 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக நன்கொடை கொடுத்தது பிபிடிஎல் நிறுவனம் தான். பாம்பே பர்மா கம்பெனி தான் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் நன்கொடை, அதிக அளவு நன்கொடை கொடுத்த கம்பெனி. அதனால பிஜேபி பேசாது. பேசுறேன்னு சொன்ன எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வாயை திறந்து இது வரைக்கும் பேசல. நாங்க பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி சொல்லக்கூடிய நாம் தமிழர் இது வரைக்கும் பேசல. சமூக நீதி காக்கிறோம் என்று சொல்லக்கூடிய திமுகவும் எதுவும் செய்யல. இந்த நிறுவனம் தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த மக்களை திமுக அரசு தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில அந்த நிறுவனம் என்னெல்லாம் ஏமாத்திருக்குன்னா, அவர்களுக்கு ஓய்வு நாளுக்கான சம்பளத்தை தரல, அவர்களை விருப்ப ஓய்வு என்கின்ற பெயரில் ஏமாற்றி விருப்ப ஓய்வை கொடுத்து அவர்களுக்கான குறைந்தபட்சமான பணத்தோட அவங்களை ஏமாத்திருக்கிறாங்க. 4 வருடத்துக்கு முன்பாகவே அந்த குத்தகை காலம் முடிவதற்கு 4 வருடத்துக்கு முன்னதாகவே நிறுவனத்தை மூடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிறுவனத்தை எப்படி தமிழ்நாடு அரசு விட்டு வைத்திருக்கிறது? இந்த சமயத்தில் நாங்கள் அந்த மக்களிடத்துல பேசணும். அந்த மக்கள் அவர்களுக்கான நிவாரணமாக என்ன கேட்குறாங்கன்னா, நிறுவனத்திடமிருந்து கணிசமான தொகையை அந்த மக்களுக்கு நிவாரணமாக பெற்று தரணும். அவங்க தர வேண்டிய பணமே கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா இருக்குது. சட்டப்பூர்வமாக தர வேண்டிய பணம் 15 லட்சம் ரூபா இருக்குது. கம்பெனி மூட போறாங்க. இந்த அடிப்படையில் நட்ட ஈட தர வேண்டிய பணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு தர வேண்டும். அதே போல கள்ளக்குறிச்சியிலே அந்த கள்ளச்சாராய சாவுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க. அதுக்கு எந்த வரையறை அடிப்படை கொடுத்தீங்கிறதுக்குள்ள நாங்கள் போக விரும்பல. அவர்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்க முடியும். ஏன் கொடுக்கணும்னு அரசு ஒரு காரணம் சொன்னது. காரணம், குடும்ப தலைவர் இல்லாத காரணத்தால் குடும்பம் சிரமத்துக்கு உள்ளாகும்னு சொல்லினாங்க. இதே நிலைமை தான் வேலை இல்லாத காரணத்தில் அந்த குடும்பமும் சிரமத்துக்கு உள்ளாகுன்ற பொழுது அவர்களுக்கும் ஏன் அரசு 10 லட்சம் தரக்கூடாது? அதே போல வெறும் பணம் மட்டும் பத்தாது, வாழ்வாதாரம் தொடரணும்னா அவர்களுக்கு விவசாய நிலம் ஒரு 5 லட்சம் ரூபாய் தரணும். 5 ஏக்கர் நிலம் தரணும். அவங்களுக்கு குறைந்தபட்சம் 5 ஏக்கர் நிலத்தை கேட்குறாங்க. அவங்க 4 தலைமுறையாக தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் அந்த கம்பெனிக்கு வருமானத்தை ஈட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குரிய சம்பளம் இல்லை, நிவாரணம் இல்லை, அவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாத இந்த மோசமான நிலை இருக்கிறது. அனைத்தையும் செய்திருக்கக்கூடிய Burma trading corporation, Bombay Burma trading corporation என்று சொல்லப்படுகின்ற இந்த நூஸ்லி வாடியா என்கின்ற முகமது ஜின்னாவினுடைய பேரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவருடைய ஆதரவாளர் புரவலர், பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்த புரவலர் செய்திருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திடமிருந்து உரிய நட்டஈடு பெற்றுத்தரணும். இந்த நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் அதிக அளவுக்கு பிஸ்கட் விற்கிறாங்க. இந்த பிரிட்டானியா பிஸ்கட் இந்த கம்பெனிக்காரனோட தான் 16,000 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணிருக்காங்க. manjolai தேயிலை எஸ்டேட் வந்து 2,200 கோடி ரூபா வருஷத்துக்கு சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அவருடைய 2,200 கோடி ரூபா வருட சம்பளம், வருட வருமானம். அந்த மொத்த நிறுவனத்துடைய மொத்த வருமானம் என்பது 16,000 கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு. அந்த கம்பெனி முதலாளிக்கு 6 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பணக்கார கம்பெனியிடமிருந்து திமுக அரசு உரிய நட்டஈட்டை பெற்றுத்தர வேண்டும். இந்த அரசு, இந்த கம்பெனி வந்து தமிழ்நாடு அரசையும் ஏமாத்துது, அந்த தொழிலாளர்களையும் ஏமாற்றிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மிக மோசமான இந்த தொழிற்சாலை நடத்துகின்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்தினுடைய அலுவலகம் சென்னையில் இருக்கிறது. இந்த அலுவலகத்தை வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் ஒன்று கூடி நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்தப் போகிறோம். மே 17 இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள், இந்திய குடியரசுக் கட்சி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி என்று பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்கின்ற கம்பெனியை முற்றுகையிட போகிறோம். அந்த கம்பெனி நாங்கள் சும்மா விட போகிறது இல்லை. அந்த கம்பெனியினுடைய விற்பனையாக பொருளாக இருக்கக்கூடிய அந்த பிரிட்டானியா பிஸ்கட் உள்ளிட்ட அந்த பொருட்களை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடத்த போகிறோம். நீ என் மக்களை வஞ்சித்துட்டு, என் மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிட்டு அவர்களுக்கான எந்த விதமான நட்ட ஈடையும் தராமல் அவளை ஏமாத்திட்டு தமிழ்நாடு அரசுக்கு 1140 கோடி ரூபா ஏமாத்திட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போகக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இந்த நூஸ்லி வாடியாவினுடைய பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து போராடப் போகின்றோம். அவர்களுடைய நிறுவனத்தை, அவருடைய பொருட்களை புறக்கணிப்பதும் அந்த நிறுவனத்தை நிரந்தரமாக இங்கே எதிர்த்து நின்று போராடக்கூடிய போராட்டத்தையும் நாங்கள் அனைவரும் நடத்துவதாக இருக்கின்றோம். இது தமிழ்நாடு அரசு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், திமுக அரசும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த போராட்டம் ஓய போறதில்லை. அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. அவர்களது வாக்கு கேட்ட, ஓட்டு கேட்ட அனைத்து கட்சிகளும் அந்த மக்களை கைவிட்டிருக்கிறார்கள். திமுக கைவிட்டிருக்கிறது, அதிமுக கைவிட்டிருக்கிறது, காங்கிரஸ் கைவிட்டிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி கைவிட்டிருக்கிறது, நாம் தமிழர் கைவிட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே தமிழர் நலன் சார்ந்து பேசுறோம்னு சொல்லி பேசுறாங்களே ஒழிய அவங்களுக்கு எந்த வேலையும் செய்யலை. எங்களை போன்ற அமைப்புகள் தான் அந்த மக்களுக்காக நிற்கிறோம். ஆகவே அந்த மக்கள் நீதி கிடைக்கின்ற வரை அந்த நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் தொடரும். அதை வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுடைய சென்னை அலுவலகம் முற்றுகையிடப்படும்.
அந்த கம்பெனியினுடைய பிரிட்டானியா பிஸ்கட் உள்ளிட்ட அவருடைய உணவுப் பொருட்களை தமிழ்நாட்டிலே தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். இதற்கு குறித்து அனைத்து அமைப்புகளிடத்திலும் இதற்கான ஆதரவை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இந்த போராட்டம் விரிவடையும். இந்த மக்கள் நம்பிய இந்த மக்கள் ஓட்டளித்த அனைத்து கட்சிகளும், பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள், தேசிய கட்சிகள், தமிழ்நாட்டை ஆண்ட ஆளுகின்ற கட்சிகள் அந்த மக்களை வஞ்சித்திருக்கின்ற என்ற குற்றம் சாட்டுகின்றோம் பகிரங்கமாகவே. உடனடியாக இந்த கட்சிகள் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். அவர்களுக்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் நட்ட ஈடும், 5 ஏக்கர் நிலமும் அவர்களுக்கு உடனடியாக இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த கம்பெனியிடமிருந்து அவர்களுக்கு சம்பளம் இல்லாமல் அவர்களுடைய ஓய்வு நாளில் இருக்கக்கூடிய அந்த ஊதியத்தை பறித்து கொண்டும், அரசு விடுமுறை நாளை பறித்து கொண்ட அந்த ஊதியத்தையும் 4 ஆண்டுகள் நடந்திருக்க வேண்டிய நிறுவனத்தை முன்பாக மூடுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய இழப்பீடு உள்ளிட்ட அனைத்தையும் பேசி ஒரு ஷட் டவுன் பண்ணக்கூடிய இழுத்து மூடப்படுகின்ற நிறுவனத்திடம் எப்படி தொழிலாளர்களுக்கு உரிமை கிடைக்குமோ அப்படிப்பட்ட முறையான பேச்சுவார்த்தை நடத்தப்படணும். இந்த வால்ட் ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம் வாங்கினது ஏமாற்றி வாங்கியிருக்கிறாங்க. இதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த அதிகாரி நாகர்கோவிலிருந்து சென்றிருக்கிற பிளான்டேஷன் ஆஃபீஸர், அவங்க பேரை நாங்கள் அடுத்து வெளியிடுவோம். அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அந்த பிளான்டேஷன் அந்த அலுவலகத்திற்கு எதிராகவும் அந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் நாங்கள் போராட வேண்டியிருக்கும். இப்படி இத்தனை போராட்டத்துக்குள்ள எங்களை தள்ளாதீங்க. திமுக அரசு உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக இதற்கு முடிவு கொண்டு வரணும். அந்த மக்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும். வெள்ளைக்காரன் காலத்துல ஏமாத்திருக்கானுங்க. விடுதலை அடைஞ்சதுக்கு பின்னாடி இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் உங்களை ஏமாத்தி இருக்குது. 99 கடந்த திமுக ஆட்சியின் பொழுது கூலி உயர்வு கேட்டதுக்காக 17 பேர் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. இத்தனை அநீதிக்கு பிறகும் அந்த மக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். ஆகவே இதை திமுக அரசு பெற்றுத்தர வேண்டும். அதிமுக அரசு, அதிமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இதற்கான குரல் கொடுக்க வேண்டும். தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாஜக இது குறித்து எந்த விதமான நிலைப்பாடும் எடுக்கல. இதை அனைத்தையும் நாங்கள் இந்த சமயத்தில் சுட்டி காட்டுகிறோம். போராட்டத்தை அந்த நிறுவனத்துக்கு எதிராக நாங்கள் துவக்குகிறோம். அந்த நிறுவனத்தின் பொருட்களை புறக்கணிக்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். நாங்கள் ஒரு காலத்தில் அந்த மக்களை கைவிடப் போவதில்லை என்பதை சமயத்தில் சொல்லி எங்களுடைய ஊடக சந்திப்பை நிறைவு செய்கிறோம். அனைத்து ஊடக தோழர்களுக்கும் எங்களது நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய தமிழகம் கட்சி நீண்ட நாளாமே அந்த போராட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களோ எல்லாருக்கும் நாங்கள் ஆதரவாக தான் இருக்கிறோம். அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் தான். போராடக்கூடியவர்களோடு யாரிடத்திலும் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அந்த மக்களுக்கு எந்த வழியிலையாவது நீதி கிடைச்சா எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்கள் போராட்டத்தில் அவர்கள் வந்து இணைஞ்சா மகிழ்ச்சி தான். அவர் போராட்டத்தை எங்களை அழைத்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அது பிரச்சனை இல்லை. அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும். தமிழ்நாடு அரசு, திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சமயத்தில் சொல்றோம். நன்றி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.